الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. மின் அஜிலி தாலிக், இதன் காரணமாகத்தான் நாம் சென்ற வசனங்களில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இரண்டு மகன்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்து ஒரு பெண்ணுக்காக வேண்டி அவர் கொலை செய்த பின்னர் இந்த ஜனாசாவை எவ்வாறு அடக்கம் செய்வதென்று தெரியாமல் தடுமாறினார். ஃபபஅஸல்லாஹு குராபை யப்ஹஸு ஃபில் அர்லி, நாம் இந்த உலகத்திலே ஒரு காகத்தை அனுப்பினோம். அந்த காகம் அது எவ்வாறு அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை அவருக்கு கற்றுக் கொடுத்தது என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சென்ற வசனத்தில் சொன்னான். இப்ப அதனுடைய தொடர்ச்சியா அல்லாஹ் சொல்றான், மின் அஜிலி தாலிக், இதன் காரணமாகத்தான் கதபுனா அலா பனி இஸ்ராயீல, நாம் பனு இஸ்ரவேலர்களின் மீது விதியாக்கினோம். அன்னஹு மன் கதல நஃப்ஸம் பிகைரி நஃப்ஸின் அவு ஃபசாதின் ஃபில் அர்த், ரெண்டு காரணங்களுக்காக வேண்டி கொலை செய்வது இந்த உலகத்தில் அனுமதிக்கப்பட்டது. அதுவும் ஒரு ஆட்சியாளர் செய்யணும். ரெண்டு காரணம். கொலை சம்பந்தப்பட்ட ஆயத்தை அல்லாஹு தாலா இந்த இடத்துல சொல்றான். அதாவது ஒரு மனிதர் ஒரு மனிதரை கொலை செய்து விட்டார். அந்த கொலை செய்யப்பட்ட மனிதருடைய குடும்பத்தவர்கள் அரசாங்கத்தை நாடணும். அரசாங்கம் யார் கொலை செய்தாரோ தக்க காரணம் இல்லாமல் அந்த மனிதரை கொலை செய்வார்கள் பதிலுக்கு பகரமாக. இஸ்லாத்தினுடைய சட்டம் இது. சிறை சாலையில அடைக்கிறதோ வேறு ஏதாவது விஷயங்கள் மூலியமா அவருக்கு தண்டனை கொடுக்கிறதோ இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாத்தில் தண்டனை என்பது அவர் ஒரு கொலை செய்திருந்தால் அதற்கு பகரமாக கொலை செய்யப்பட வேண்டும். பின்னாடி ஒரு ஆயத்து வருது, ஒவ்வொரு உறுப்பை வச்சு அல்லாஹ் சொல்லுவான். ஒரு உறுப்பை ஒருவர் சிதைத்தால், காயப்படுத்தினால் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் இன்னும் அடுத்து ஒரு மூன்று நான்கு ஆயத்துகளுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான். இப்போ ஒருவர் ஒரு உயிரை கொலை செய்தால் அதற்கு பகரமாக பதிலுக்கு கொலை செய்யப்படுவார். யார் கொலை செய்தாரோ அதுவே அந்த நபர் மனப்பூர்வமாக அந்த குடும்பத்தவர்கள் மன்னிச்சு விட்டுட்டாங்க, இல்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க மன்னிச்சு விடுறோம், எங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நஷ்ட ஈட்டை வாங்கி கொண்டு மன்னித்து விட்டார்கள் என்றால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது சுமூகமான ஒன்று. அல்லாஹ் தாலா சொன்னா இதுல சிறந்தது எதுன்னு கேட்டா மன்னித்து விடுதல் தான் சிறந்தது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, அவ் ஃபசாதின் ஃபில் அர்தி, இந்த பூமியில குழப்பத்தை விளைவித்தால் அந்த குழப்பத்தின் காரணமாக உலகத்துல பெரிய ஃபசாது உண்டாயிரும், குழப்பம் உண்டாயிரும்னா அந்த குழப்பம் செய்யக்கூடிய நபரை கொலை செய்யலாம், கொலை தண்டனை கொடுக்கலாம். இந்த பூமியில அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த உலகத்திலேயே வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், ஃபித்னா செய்யறது இருக்குதா இல்லையா? அதாவது ஒரு குழப்பம் செஞ்சு ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை சிதைக்கிறது, ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை சிதைக்கிறது. அதே போன்று மக்கள் எதிலெல்லாம் மக்கள் நல்ல முறையில நடந்துக்கிட்டு போவாங்களோ அதை ஒண்ணுமில்லாமாக்கி சிதைக்கக்கூடிய அந்த காரியம் இருக்குதா இல்லையா? அதுக்காக வேண்டி ஒரு மனிதருக்கு கொலை தண்டனை கொடுக்கலாம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலம், அதுல முசைலமத்து கத்தாபுன்னு ஒருத்தன் இருந்தான். முசைலமா அவன் பேர். அவன் என்னன்னா நபிட்ட ஒரு டீலிங் வச்சுக்கிட்டான். நபிட்ட என்ன டீலிங் வச்சுக்கிட்டான்? நீங்க ஒரு ஆறு மாசம் நபியா இருங்க, நான் ஒரு ஆறு மாசம் நபியா இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிறோம், எல்லா விஷயத்திலையும் ஷேரிங் பண்ணிக்கிறோம், நல்ல மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுவோம், நீங்க ஒரு ஆறு மாசம் இருங்க, நான் ஒரு ஆறு மாசம் இருக்கிறேன் அப்படின்னு நபிசுல்லா அலிஸ்லத்துடைய டீலிங் பேசுறான். நபிசுல்லா அலிஸ்லத்துடைய புனிதத்துவம் என்ன? அவங்க காலடியில வந்து சொத்து பத்துக்கள், தங்கம், வைரம், வைடூரியங்களை கொட்டுறாங்க. சஹாபாக்கள் இப்ப சொன்னா தன் உயிரை, உடைமைகளை, சொத்துக்களை எழுதி வைக்கிறதுக்கு தயார். நபிசுல்லா அலிஸ்லத்துக்கு அபூஜஹல் வந்து சொன்னான், இப்ப சொன்னீங்கன்னா, அபூஜஹல் உத்துபா ஷைபா சொல்றான், நீங்க இப்ப சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன சொத்து வேணும், நாங்க பெரிய பணக்காரர் ஆக்கி விட்டுறோம் மக்காலே, உங்களுக்கு எத்தனை பெண்கள் வேணும்னு சொல்லுங்க, நாங்க எல்லா பெண்களையும் தர்றோம். இவ்வளவு வேரம் பேசி விலை போகாத நபிசுல்லா அலிசல்லம் இவன் வந்து பேசுறான், ஆறு மாசம் நீங்க நபியா இருங்க, ஆறு மாசம் நான் நபியா இருக்கிறேன். நபிசுல்லா அலிஸ்லாம் அதுக்கு ஒத்துக்கிறல. ஏய் என்னடா பேசுற, எப்படிப்பட்ட புனிதத்துவம் அல்லாஹு தாலா தர்றது, இதுல வந்து ஆறு மாசம் நபியா இருங்க, ஆறு மாசம் நான் நபியா இருக்கேன்னு பேசுறேன்ட்டு நபிசுல்லா அலிஸ்லாம் விட்டுட்டாங்க. கொஞ்ச காலம் போனா அது கொஞ்சம் வீரியம் ஆகுது, அந்த ஃபசாது, அந்த ஃபித்னா. அந்த மதீனால இருந்துகிட்டே தனக்கென்று ஒரு ஆதரவாளர்களை எல்லா இடங்கள்லையும் ஹக்கு உண்மை ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும், உயர்ந்து போய்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் பாத்தில், அநீதம், குழப்பம், அதுவும் அதுக்கான ஆதரவாளர்கள் எப்பவும் இருந்துகிட்டே இருப்பான். ஒரு அநீதம் செய்யக்கூடிய ஒரு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருக்கு ஆதரவான ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க எப்பவுமே. இது எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரி அவனுக்கு ஆதரவா மக்கள் ஒரு சிலர் கூட ஆரம்பிச்சாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவனுக்கு கொலை தண்டனை கொடுக்க வேண்டும். யாருக்கு? முசைலமத்துடன் கத்தாப், அவன் பேரை கத்தாப், பொய்யனாக மாறிவிட்டது, இவனுக்கு கொலை தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டாங்க. இப்ப நம்ம பார்க்கிறோம், கொலைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனிதர் கொலை செஞ்சா அதுக்கு பதிலுக்கு பகரமா கொலை தண்டனை கொடுக்கலாம். அதே நேரத்துல ஒரு மனிதர் ஊரிலேயோ நாட்டிலேயோ ஒரு குழப்பத்தை விளைவித்து மக்களின் நிம்மதியை சூறையாடுகிறார் என்றால் அவருக்கும் கொலை தண்டனை கொடுக்கலாம் என்று இந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்றான். நபியினுடைய வாழ்க்கையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்து காட்டினார்கள். ஃபக்க அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ, யார் ஒரு உயிரை கொலை செய்தாரோ அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொலை செய்ததை போல. வமன் அஹ்யாஹா, யார் ஒரு உயிரை வாழ வைத்தாரோ, அல்லாஹு தஆலா அடுத்த சப்ஜெக்ட சொல்றான், வமன் அஹ்யாஹா, யார் ஒரு உயிரை வாழ வைத்தாரோ, ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ, அவர் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் வாழ வைத்தவரை போல. அதாவது இந்த ஆயத்துல பல்வேறு ரீதியான கருத்துக்கள் இருக்கு. ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ, எல்லா சமுதாயத்தையும் வாழ வச்சவர் போலனா, நம்ம நம்ம நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த பொருளாதாரத்துல, நமக்கு கொடுத்த ஏதோ ஒரு ஆற்றல்ல, சக்தியில நம்ம ஒரு மனிதரை வாழ வைக்கிறோம். இல்லை என்றால் ஒருவர் கட்டிட இடிபாடுகள்ல சிக்கி இறந்து போக போறவரை உள்ள போய் காப்பாத்துறோம். ஏதோ ஒரு வகையில் ஒரு உயிர் நம்மால் காப்பாற்றப்படுகிறது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், அவர் ஒரு மனிதரை காப்பாற்றினவர் ஆக மாட்டாரு, ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அவர் வாழ வைத்தவரை போல, உயிர் கொடுத்தவரை போல. உயிர் கொடுத்தவரை அல்லாஹ் மட்டும்தான். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான் உயிர் வாழ வைத்தவரை போல. அல்லாஹு தாலா தனக்கு மட்டும் உரித்தான அந்த பண்பை மனிதனை பார்த்து சொல்றான். நீங்க ஒரு மனிதர், அதாவது ஒரு மனிதர் ஒரு மனிதரை கொலை செஞ்சிட்டாரு, பதிலுக்கு கொலை செய்யறதுக்கு எல்லா விதமான தேவைகளும் இருக்குது. ஆனா அந்த நிலைமையில நான் இவரை மன்னிச்சு விடுறேன், நான் உன்னைய மன்னிச்சு விடுறேன், நீ எனக்கு ஒரு நஷ்ட ஈட்டு தொகையை தந்துருங்கிறாரு. இப்படி செய்யறது சிறந்ததுன்னு சொன்னானா இல்லையா அல்லாஹ்? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், மன்னித்து உயிர் வாழ வைப்பது எல்லா சமுதாயத்தையும் வாழ வைப்பதை போல. அதே நேரத்துல இந்த இடத்துல தஃசீர் கொண்டு வர்றாங்க, நமக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை மற்ற வேறு பல ஆற்றல்களை தந்திருக்க, நம்மின் மூலியமாக ஒரு குடும்பம் வாழுது, நம்மின் மூலியமாக அல்லாஹு தாலா ஒரு நபரை வாழ வைக்கிறான், அல்லாஹு தாலா வாழ வைக்கிறான். அதுக்கு காரணமா அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருக்கான். அல்லாஹ் விளங்கிறோம், நம்மின் மூலியமாகனா நம்மளே அந்த அகல விவசாயத்தை உண்டாக்கி நம்ம வாழ வைக்கல, அல்லாஹு தாலா நம்மின் மூலியமாக ஒரு குடும்பத்தையோ நலிவடைந்த ஒருவரையோ வாழ வைத்தால் அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் உலக சமுதாயத்தையே வாழ வைத்தவரை போல. இந்த அடிப்படையில தான் பலஸ்தீன மக்கள் அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க. ஒரு மனிதரை வாழ வச்சா ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வாழ வச்ச மாதிரியே அப்படின்னு சொல்லிதான் கடந்த காலங்களை நாடு இல்லாமல் தெரிந்த இந்த நாடோடிகளுக்கு வாழ்வதற்கு இடம் கொடுத்தாங்க. அது என்ன ஆயிருச்சு, அவங்களுக்கே திரும்பிருச்சு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதற்காக வேண்டி அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை வச்சிருக்கலாம், அது இல்லாம இல்ல. நம்ம கண்ணுக்கு பார்க்கும் பொழுது அவங்க என்னமோ கொலை செய்யப்படுவதை போல, ஷஹீதாகிறது போல. ஷஹீதாகிறது எவ்வளவு பெரிய அந்தஸ்து, நம்ம அதை பார்த்திருக்கிறோம். உயர்ந்த அந்தஸ்து, அவங்க நேரடியா சொர்க்கம் போயிடுவாங்க. ஷஹீத் ஆகிறவங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பெரிய நசீப் என்னன்னா, அவங்களுடைய உயிர் நேரா சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சொர்க்கத்துல ஒரு பறவை உண்டு, அந்த பறவையினுடைய வயிற்றுல அல்லாஹு தாலா சேர்த்துருவான். நம்ம இதற்கு முன்னாடியே அந்த ஆயத்தினுடைய தஃசீர்கள்ல பார்த்தோம், ஒட்டுமொத்தமாக கியாமத்து வரைக்கும் அந்த பறவை சொர்க்கத்துல எல்லா இடத்தையும் சுத்தும். பாலாறு தேனாறு தனக்கு உயிர் கொடுத்து உடம்பு கொடுத்து வரும் பொழுது நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத எல்லா ஷஹீதுகளும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொர்க்கத்துலதான் இருக்கிறாங்க. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வுடைய பாதையில் மரணித்தவர்களை நீங்கள் இறந்து போனவர்கள் என்று கருதாதீர்கள், எண்ணாதீர்கள்.
பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், மாறாக அவர்கள் உணவு கொடுக்க உணவு கொடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சொர்க்கத்துல. சொல்லிட்டு அல்லாஹு தாலா இங்க அடுத்த விஷயத்தை சொல்றான். வலகத் ஜாஅத்துஹும் ருசுலுனா பில் பையினாத், திட்டமாக அந்த பனு இஸ்ரவேலர்களிடத்திலே நம்முடைய நபிமார்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார்கள். சும்ம பின்பு இன்ன கசீரம் மின்ஹும் பஅத ذلك ஃபில் அர்தி லமுஸ்ரிஃபூன், அப்படிப்பட்ட அத்தாட்சிகள் வந்த பின்பும் இந்த யூதர்கள், இந்த பனு இஸ்ரவேலர்கள் வரம்பு மீறி வீண் விரயம் செய்யக்கூடிய வரம்பு மீறக்கூடியவர்களாக அவர்கள் ஆனார்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்றான். இந்த வரலாறை சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இரண்டு மக்கள் காபில் ஹாபிலை கொலை செய்தார், நீங்க இப்படி பண்ணிடாதீங்க, இது பெரிய தப்பு அப்படிங்கிறத அல்லாஹு தாலா எடுத்து சொல்லியும் கேட்காமல் தான் தோன்றித்தனமாக ஒருவரை ஒருவர் கொலை செய்து வாழ்வதற்கு முற்பட்டார்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி இந்த வசனத்தை முடிக்கிறான். இதனுடைய தொடர் வசனங்கள் அடுத்து இரண்டு வசனங்கள் இருக்கிறது. அதனுடைய தஃசீர்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். இந்த வசனங்களின் மூலியமாக என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கற்றிருக்கிறோமோ இதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.